இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மற்றொரு வீரரான புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இவர்கள் இருவரும் ஆய்வுகளை நிறைவு செய்து எட்டு நாட்களில் பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்தனர். ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விண்வெளி வீரர்கள் இல்லாமல் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து கடந்த ஆறாம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் பூமியை நோக்கிய பயணத்தை தொடங்கியது. சுமார் ஆறு மணி நேரம் பயணித்த விண்கலம் மறுநாள் பனிரெண்டு பத்து மணி அளவில் பூமியை வந்தடைந்தது. இதனிடையே நூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தை அனுப்ப நாசா திட்டமிட்டு வந்த நிலையில் அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹியூஜ், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கொர்புனோவ் ஆகியோருடன் இந்த விண்கலம் புறப்பட்டு சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்துள்ளது. நாலு இருக்கைகள் கொண்ட டிராகன் விண்கலத்தில் இரண்டு இருக்கைகள் காலியாக அனுப்பப்பட்டுள்ளன. அந்த இருக்கையில் அமர்ந்து சுனிதாவும் வில்மோரும் பூமிக்கு திரும்பி வர உள்ளனர்.